ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான பிரெட் அல்வா டக்குன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிரெட் அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த பாருங்கள், சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கடையில் வாங்குகிற பிரெட் அல்வா மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் கூட நம்ம டக்குன்னு வந்து கேசரி தான் செய்வோம் ஸ்வீட்னா. ஆனால் இப்போல்லாம் வந்து என்ன கேசரியை செஞ்சிட்ருக்கீங்க, ஏதாவது வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல அப்படிங்கிறப்ப சரி பிரெட் அல்வா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரெட் அல்வா செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி சாஃப்டாக பிரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆகி வரும். அதுக்கு நான் ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு பிரெட் எடுத்திருக்கேன். அது சைடில் உள்ள கார்னர்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இது எண்ணெய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கணும். எண்ணெயிலேருந்து நம்ம பொரித்து எடுக்கிறப்ப அதில் எண்ணெய் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். அப்படியே எடுத்துட்டோம்னா அப்புறம் பிரெட் அல்வா செய்கிறப்ப எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சாப்பிடவும் அது பிடிக்காது, திகட்டினா மாதிரி போயிடும். நம்ம லாஸ்ட்டாக அல்வா ரெடியாகி வரப்போ அது எண்ணெய் ரொம்ப பிரிஞ்சு வரும். அதனால் அதை நம்ம பொரித்து எடுக்கிறப்ப அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் பிரெட் அல்வா வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா இருக்க இருக்க அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் அது பிடிக்காத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் சைடில் உள்ள இப்போ பாருங்கள் இந்த கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த அளவு கட் பண்ணியாச்சு. அடுப்பில் வானல் சூடு என்னதோ அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதுதான். பொரித்து எடுக்கிறப்பையும் உங்களுக்கு இந்த கலர் பார்த்துக்கணும். உங்களுக்கு பிரெட் அல்வா நல்ல கருப்பாக வரணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரா மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இல்லை கொஞ்சம் மீடியம் கலரில் வேணும்னா நம்ம மீடியம் கலராக செவந்து வரப்பயே நம்ம எடுத்துடணும். இதை பொரிக்கிறப்பையும் நம்ம பார்த்து அதை பொரித்து எடுத்துக்கணும். ப்ரெட்டை நம்ம பொரித்து எடுக்கிறப்ப அது எண்ணெய் நிறைய இழுக்கும். அதனால் வந்து நம்ம அதை நல்லா வடிகட்டி சொன்னால் போல் நல்லா வடிகட்டி எடுத்துடணும். இது பாருங்கள் நல்லா செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் செவந்து வர விட்டு நான் எடுக்க போகிறேன்.
பாருங்க, நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு ஜீனி சேர்க்குறேன். ஒரு ஆறு ப்ரெட்டுக்கு வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு ஜீனி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் போல் அது கூட தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இது சர்க்கரை க கொஞ்சம் கரைஞ்சி கொதிச்சா போதுங்க. ரொம்ப வந்து இதுக்கு ம பாவு பதத்துக்கு வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சாலே போதும். இது கூடவே நம்ம அந்த ப்ரெட்டெல்லாம் சேர்த்துற வேண்டியதுதான். இது மாதிரி நல்லா கையாலே நல்லா நுணுக்கி விட்டு சேர்த்துடணும். ப்ரெட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூடாகவே சேர்த்திங்கன்னா அது இப்போ நம்மளால் உடைக்கவே முடியாது. இது மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம சேர்த்துடணும். இது இந்த பாவோட நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வரணும். ஏதாவது அதில் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த கரண்டியாட்டையும் மசிச்சு விட்டுற வேண்டியதுதான். அது பாவோட வெந்து வரப்போ நல்லா அது சூப்பராக ரெடியாகி வந்துடும். உப்புக்கல் ஒரு நாலு கல் போட்டுக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே அதில் நாலு கல் உப்புக்கல் போட்டோன்னா அது டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். பாருங்க, நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம கரண்டியாலே அந்த கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டதெல்லாம் நம்ம கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுறணும். இப்போ இது கூடயே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் சேர்க்குறப்ப இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த ப்ரெட்டு இந்த பாலெல்லாம் டக் ஊறி வந்துடும். இந்த பாருங்கள், பாலெல்லாம் நல்லா இழுத்துடுச்சு பாருங்கள்.
பால் சேர்த்ததுக்கு அப்புறமே இந்த ப்ரெட்டு நான் எல்லாமே இந்த இந்த கட்டிலாம் கரைஞ்சி தனித்தனியாக வரா மாதிரி தெரியும். இது கூடயே நான் நுணுக்கிற ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அது அந்த சட்டிலேயே நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் நம்ம அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இதில் நம்ம ஆயில் அதிகமாக சேர்த்துருக்கிறனால நம்ம நெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த வாசத்துக்காக நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூட நீங்கள் விருப்பமான நட்ஸை சேர்த்துக்கலாம். நான் பாதாம் அப்புறம் கொஞ்சம் திராட்சை இது மட்டும்தான் சேர்க்குறேன், முந்திரி சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் முந்திரி சேர்த்துக்கோங்க. எனக்கு பாதாம் எதில் சேர்த்தாலும் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்த்துற வேண்டியதான். இப்போ பாருங்கள், சூப்பரான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு சூப்பரான பிரெட் அல்வா செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிரெட் அல்வா எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி புது புது வீடியோ வரும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you.